நம்ம ஏன் தொடர்ந்து வாசிக்க வேண்டியிருக்குது, வாசிப்பை ஏன் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள்ங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? உலகத்தில் யாராவது எவரையாவது வாசிக்காதீங்கன்னு சொல்கிறாங்களா, படிக்காதீங்கன்னு சொல்கிறாங்களா? அப்படி யோசிச்சு பார்த்தா இல்லை, எல்லாருமே படிக்க தான் சொல்கிறாங்க. ஆனால் படிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. படிக்கிறத பற்றி இருக்கும்போது ரெண்டு கேள்வி இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் போய் படிக்கிற படிப்பு ஒரு படிப்பு, அதுக்கு பிறகு பிற நூல்கள் படிப்பது ஒரு படிப்பு. நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது எழுத்தறிவு என்பது முதல் முதல்ல 1948 சுதந்திரம் பெற்ற பொழுது நம்முடைய எழுத்தறிவு என்பது 18 விழுக்காடு. இன்றைக்கி இந்தியாவுடைய எழுத்தறிவு என்பது 72 விழுக்காடு. 18லேருந்து 72 விழுக்காடுக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனால் எழுத்தறிவு வாசிப்பா அப்படின்னு கேட்டால் இல்லை. எழுத்தறிவு என்பது என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு படிக்க தெரியும், ஒருத்தருக்கு எழுத தெரியும். ஆனால் அவர் படிக்கிறாரா? படிக்கிறது என்பது எழுத்தறிவா? இல்லை. எதற்காக இதை போன்ற இத்தனை புத்தக கண்காட்சிகளையும் புத்தக திருவிழாக்களையும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நடத்த வேண்டும் விரும்புவதுன்னா, இப்படி ஒன்று நிகழுது, இப்படி புத்தகம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.